அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். என்னிலிருந்து நவராத்திரின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ரொம்ப காலமாகவே உங்களுக்கு தொடர்ந்து துர்க்கை, இது லக்ஷ்மி, சரஸ்வதி அந்த பேட்டர்னில் தான் வணங்குறது, கொலு வைக்கிறதுன்ற பழக்கங்கள் ஆதியிலேருந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. ஆனால் இப்போ கடந்த கொஞ்ச காலத்தில் ஒரு பத்து வருஷமாக அஞ்சு வருஷமாக கோயில்களில் நீங்கள் போனால் கூட எல்லாமே ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று சந்தான லக்ஷ்மி இருக்கிற அம்மன் என்ன அம்மன் இருக்காங்களோ அந்த அம்மா மேலே அப்படியே வந்து பண்ணுறாங்க. இல்லை தனியாக மண்டபம் மாதிரி வச்சு சந்தான லக்ஷ்மின்னு சொல்லிட்டோ அல்லது துர்க்கைன்னு சொல்லிட்டோ அல்லது வெவ்வேறு உலகத்தில் நிறைய என்னென்ன அம்மன்கள் உக்கிர தெய்வங்கள், நான் இப்போ சொன்ன பாருங்கள் இசக்கியம்மான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எந்த அந்த தெற்கு சைடில் ரொம்ப பண்ணுவாங்க அதை இசக்கியம்மா அவங்களெல்லாம். இந்த பக்கம் வடக்கு வர வர கொஞ்சம் அது வேறு மாதிரி மா மாறுபடும். பவானி அம்மா அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. அப்படி மாற்றி மாற்றி தான் உங்களுக்கு இப்போ கரெக்டாக லக்ஷ்மி சரஸ்வதி துர்க்கைன்றது மாதிரி பழக்கம் கொஞ்ச நாளாக விட்டுட்டு எல்லா அம்மன்களையுமே, ஏன்னா ஒரு விதவிதமான சக்திகளை கொண்டதாக இருக்கின்றது உங்களுக்கு. அந்த மாதிரி காளி ரூபத்திலேயே நிறைய கடவுள்கள்ன்றதுனால அந்த மாதிரி வழிபடுறதுனால அதிக அனுகூலங்களையும் பார்க்குறாங்கிறதுனால தான் அந்த மாதிரி வழிபாடு முறைகளில் மாற்றங்கள் வருது. இதுலேயே நடுவில் நடுவில் என்ன பெரிய சர்ச்சைன்னா, நடுவில் வந்து நிறைய பேர் இதெல்லாம் அப்போல்லாம் கிடையவே கிடையாது, இது ஆதியில் இப்படி ஒரு பழக்கமே கிடையாது. அப்போ அப்போ நிறைய விஷயங்களை இப்போ நம்ம புதுசாக டெக்னாலஜி வளர வளர நிறைய விஷயங்கள் வந்துடுது. அதெல்லாம் முடியாது, அப்போல்லாம் எதுவுமே ஃபேனுன்னே ஒன்று கிடையாது, அப்போ இந்த மாதிரி லைட்டுன்னே ஒன்று கிடையாது, அதனால் இப்போ கூட அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எனக்கு நிறைய பேர் வந்து இது சமீப காலத்தில் இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தது, அதை எதுக்கு நம்ம யூஸ் பண்ணணும், அது ஆதி காலத்தில் என்ன இருந்ததுன்னா அந்த அளவுக்கு அந்த விஷயத்தில் எப்படி வந்து உங்களுக்கு கேட்ஜெட்ஸுங்களாக இருக்கட்டும், உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் விஷயங்களாக இருக்கட்டும், உங்களுக்கு இப்போ எல்லா உலக விஷயங்களும் உங்களுக்கு டெக்னாலஜி விஷயமா இருக்கட்டும் வளர்ந்து வர மாதிரி ஆன்மீக விஷயத்தில் கூட நிறைய புரிதல்கள் ஏற்படலாம் உங்களுக்கு. இதை இப்படி வணங்கும் பொழுது இந்த கிரகங்கள் சேரும்போது இப்படியெல்லாம் வந்து ஒருத்தருக்கு கிரகங்கள் சந்திக்கும் போது இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்குதுன்றத நம்ம என்ன நினைப்போம்னா, ரொம்ப ஃபஸ்ட்டு ஆதியில் ஒரு கடவுள் தானே கண்டுபிடிச்சிருப்பார் அதெல்லாம், அப்போ அதுவே தான் ஃபாலோ பண்ணணுன்றது மாதிரி இல்லாமல் பல ஞானிகள் அதுக்கு பின்னாடி வராங்க. அப்போ பல ஞானிகள் வந்து இல்லை இல்லை இப்படி கூட இந்த கடவுளை கும்பிட்றதுனால இந்த மாதிரி நன்மைகள்லாம் இவ்வளோ பேருக்கு ஏற்பட்டிருக்குது, ஏன்னா அந்த கடவுள் வந்து அந்த இடத்துல வாழ்ந்து அந்த அங்கே இருக்கிற மக்களை காப்பாற்றிருக்காங்க, ஒரு கொடூரமான சுச்சுவேஷனில் அவங்கள காப்பாற்றி மனுஷனார் இருந்து போயிருக்காங்க. அதனால் இப்போ அவங்க போன பின்னாடி அவங்களுக்குன்னு ஒரு இந்த சக்தி வந்து ஒரு பிரபஞ்ச சக்தியாக இருந்து அந்த மக்களை காப்பாற்றுற ஒரு விஷயமா கனவுலலாம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு அடுத்தடுத்து வர்ற விஷயங்கள்ல உனக்கு அந்த மாடிஃபை ஆகிட்டே இருக்குது. உங்களுக்கு ஆன்மீகமாக இருந்தால் கூட அதில் நடிய நிறைய வந்து மாடிஃபை ஆகிட்டு இருக்குது. இப்போ இதே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடினா உங்களுக்கு அதெல்லாம் வந்து ஒரு சினிமா ஆக்ட்ரஸ்னால் கூட இந்த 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 மாதிரி அவங்களுக்கு ஸ்டார் இப்படி இருக்குது, அதனால் இந்த ஜென்மசனி இப்படி இருக்குது, அதனால இவங்க இந்த மாதிரி போ போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாங்க, இதெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் பேசவே மாட்டாங்க. பேசினாவே அவங்கள வந்து ஒரு பத்தாம் பஸ்லித்தனமாகவே ஒரு ஒன்றும் நாலேஜ் இல்லாதவனை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அது எல்லாம் அறிவுபூர்வமாக தான் பார்க்குறாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இப்போ இருக்கிற மாதிரி குலசை முத்தாரம்மா பற்றி எனக்குன்னு சொல்லிட்டு சில அனுபவங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதில் வந்து அங்கே ஒரு குலசை முத்தாரம்மா அந்த தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கிறாங்க. அந்த அம்மாவை குலதெய்வமாக கொண்ட ஒருத்தருக்கு தான் இங்கே எண்ணூர் இதில் வந்து வடக்கு பக்கத்தில் சென்னையில் எண்ணூர் அனல் மின் நிலையம் இருக்குது. அந்த அனல் மின் நிலையத்துக்கு ஒட்டின மாதிரி உப்பளத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்த ஒருத்தர், ஆனால் அவருடைய குலதெய்வம் அந்த திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கிற தூத்துக்குடி ஆண்டு இருக்க அந்த குலசை முத்தாரம்மா தான் அவங்களுக்கு குலதெய்வம். அந்த மாதிரி அந்த ஒரு குலதெய்வம். இப்போ நான் முக்கியமாக சொல்ல வர்றது இந்த விஷயத்த சொல்லிவிட்டு, இந்த அம்மாவை நீங்கள் நினச்சா இந்த நவராத்திரி சமயத்தில் நீங்கள் நினைக்கிறதுனால அந்த இடத்துக்கு உங்கள் போக முடியலன்னா கூட இப்போ கூட உங்கள் வீட்டுக்கு கூட கனவுல அந்த அம்மா வருவாங்க, ஏதோ ஒரு ரூபத்தில் வருவாங்க. ஆனால் இந்த கதைகளோடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் கனவுல வரும், உங்கள் உங்களால் ஈர்த்துக்க முடியும். ஆனால் அந்த மாதிரி போற்றி போற்றி வேலை செஞ்சுக்கிட்டே கூட போற்றி போற்றி சொல்லலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி சில விஷயங்களையும் நான் வந்து இந்த அனல் மின் நிலையத்தாண்ட இருக்கின்ற அந்த முத்தாரம்மாவும் வடக்கு பகுதியிலையும் தெற்கு பகுதியில் இருக்கின்ற அந்த தூத்துக்குடியில் இருக்கின்ற அந்த குலசை முத்தாரம்மாவும் அங்கே இப்போது நவராத்திரி சமயத்தில் எப்பவுமே இந்த மாதிரி வந்து அவங்க வந்து இது மாதிரி பண்ணிக்குவாங்க. அந்த ஒவ்வொரு வேடம் தரித்து கொள்வாங்க, காளி ரூபமாகவோ அல்லது கழுத்தில் வந்து அந்த இதில் வந்து கபாலங்களை அணிந்து கொண்டு இடுப்பில் வந்து கைகளை வெட்டிய இதுவே வந்து பெல்ட் மாதிரி அணிஞ்சிக்கிறது தான் அந்த காளியோட இதில் வந்து அவங்களுக்கு போட்டு பார்ப்பாங்க. அங்கே போயிட்டு ஐயர்களை சொல்லி எனக்கு எந்த இது போடலாம்னு சொல்லிட்டு உத்தரவு வந்து அம்மனே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி வேடம் வந்து அதைப்படி போட்டுக்கிறது. இப்போ இப்போ கொஞ்சம் அவங்களாவே விருப்பப்பட்டு போட்டுக்கிறாங்க அப்படின்றாங்க. ஆனால் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடியெல்லாம் அங்கே போயிட்டு போட்டு பார்த்து உனக்கு எந்த வேடம்னு சொல்லிட்டு அந்த அம்மாவே கனவுலேயே வந்து சொல்கிறாங்க. இல்லைன்னா அங்கே இருக்கிற ஐயர்கள்கிட்ட போட்டு பார்த்து சொல்ல சொல்கிறாங்க எது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னு அந்த ஒரு வழிமுறையும் அங்கே இருந்து வருகிறது. இப்போ நான் வந்து இந்த இந்த சாண்டி கோயில் முத்தாரம்மா கோயிலுன்றது அங்கே இருக்கின்ற ஒரு குலதெய்வமாக கொண்டிருக்கின்ற ஒருத்தர் உப்பளத்தில் அவர் வேலை செய்கிறார். அவருக்கு வந்து என்ன பண்ணுறாரு, திருப்பதிக்கு போகிறார். திருப்பதியில் போயிட்டு ஒரு ஆவணி மூலம் அன்னைக்கு அவர் அந்த திருப்பதியில் தங்கியிருக்கிறார். அப்போ அவர் கனவுல வருது, உன்னுடைய உப்பளத்தில் வந்து ஒரு இது இருக்குது, கஜலட்சுமி சிலை இருக்குது, இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு வகையான நாக இந்த அஞ்சு தலை கொண்ட அந்த நாகங்கள் இருக்குது, அதெல்லாம் குட்டி குட்டி சிலையாக இருக்குது, சுயம்புவாக இருக்குது, அதை எடுத்து வச்சு நீ கோயில் கட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆவணி மூலம் அன்னைக்கு சொல்கிறாங்க. அதை ஏன் அதை திரும்ப திரும்ப அழுந்து சொல்கிறேன்னு சொல்கிறேன். ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் இந்த நவராத்திரி சமயத்தில் நான் இந்த குலசை முத்தாரம்மா விஷயத்தை நீங்கள் இப்படி வணங்குங்க இப்படி சொல்லுங்கன்ற அளவுக்கு நான் சொன்னதில்லை. இது பற்றி அங்கே அந்த லிங்க்கில் கொடுக்குறேன். அங்கே நான் இந்த சாண்டி கோயில் முத்தாரம்மாவனுடைய அங்கேயும் போனேன். போன வருஷம் அந்த தூத்துக்குடி இதுக்கும் வந்து திருச்செந்தூருக்கு போனப்போ அங்கேயும் போனேன். இங்கே போன விஷயந்தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா வந்து ராஜேஷ்ன்றவர் என்ன பண்ணாருன்னா, எனக்கு சொல்லிவிட்டு ஒரு ஆறு மாதம் பொறுத்தா ஒரு ஹார்ட் அட்டாக்ல போயிடுறாரு. அது வந்து நான் அப்போ தான் சித்தர்களை பற்றியெல்லாம் பேசிங்கிற சமயம். நீங்கள் சித்தர்களை பற்றியெல்லாம் பேசுகிறீங்களே, எண்ணூர் அனல் மின் நிலையம் பக்கத்தில் ஒரு சித்தர்கள்லாம் உலாவுற ஒரு பெரிய ஏக்கரில் காடு மாதிரி இருக்கிறோம், அந்த இடத்துல சித்தர்கள் வந்து உலாவுறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல கோயில் இருக்குதுன்னு சொல்கிறாரே தவிர இது முத்தாரம்மா கோயில்லாம் சொல்லல அவர், அது சித்தர்கள் கோயிலுன்னு சொல்லிடுறாரு அவர் என்கிட்ட. அது என்ன மெயின் மேட்ருனா, அவர் எனக்கு சொன்னது ஒரு ஆவணி மூலம் அன்னைக்கு முன்னாடி நாள் சொல்கிறார். அந்த ஆவணி மூலம் அன்றைக்கே அன்றைக்கே மறுநாளே எனக்கு ஒரு போ போய் என்னை அங்கே கூட்டின்னு போகிறதுக்கான வாய்ப்பு நினச்சா கூட அந்த மாதிரிலாம் நான் நான் ஒரு வீ வீடியோவில் போடணும், நான் கோயிலுக்கு என்னை கூட்டின்னு போகணும்னு சொன்னால் போகக்கூடிய இது கிடையாது எனக்கு. அந்த மாதிரி இதில் எப்படியோ அதிசயமாக அப்போ பிரபஞ்சமாக என்ன அந்த இடத்துல அனுப்பி இருக்குன்றது ஒன்று. என்னை வந்து சொன்னது வேறு வருஷம், அவருக்கு கனவுல வந்து அவர் இதெல்லாம் கோயிலெல்லாம் கட்டினது அது வேறு வருஷம். அவருக்கு ஆவணி மூலம் அன்றைக்கி தான் கனவுல திருப்பதியில் இருக்கிறப்ப வந்திருக்குது. ஆனால் இவர் எனக்கு சொல்லி, நீ அந்த இடத்துல சித்தர்கள்லாம் இருக்கிறாங்க, ஒரு கோயில் ஒன்று இருக்குது எண்ணூர் அனல் மின் நிலையம் பக்கத்தில் சித்தர்கள் கோயில் அது, நீ அங்கே போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவர் சொன்னதுக்கு மறுநாள் நான் அந்த கோயிலுக்கு போகிற அன் அன்னைக்கு வந்து ஆவணி மூலம் தான். அது மாதிரி அப்போ அவர் வந்து பிரபஞ்சமாக அது நம்மளை சொல்ல வச்சு அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியுது அந்த முத்தாரம்மா கோயிலினுடைய இதுதான் இது. இது ஒரு கனவுல அவருடைய குலதெய்வமாக இருந்ததுனால அவருக்கு இங்கே கனவுல திருப்பதியில் வந்து ம வந்து இங்கே வந்து இதெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ரெண்டு பாம்பு வந்து அவர் காலில் தட்டுப்படுது. தட்டுப்பட்டு ரெண்டு பக்கம் எதிரும் புதிருமாக போயிடுது. அதை தான் பார்வதி அவங்க பையன் முருகன் ரெண்டு பக்கமாக பிரிஞ்சு போயிடுறாங்க சொல்லிட்டு இன்றைக்கும் அந்த இடத்துல ஒரு உடனில் வந்து அதே மாதிரி பாம்பு ரெண்டு பிரிஞ்சு போகிற மாதிரி வச்சுருக்காங்க. அந்த பா அதுவும் கனவுல சொல்லிச்சா என்ன ஞாபகம் இல்லை எனக்கு. அந்த பாம்பு பிரியிற இடத்துல நீங்கள் கீழே நோண்டி பார்க்கணுன்னு. அப்போ நோண்டி பார்க்கும்போது அதே மாதிரி கஜலட்சுமி சிலை அதெல்லாம் இருக்கும். இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் எடுத்து வச்சு அந்த பீடத்துக்கு கீழே சின்னதாக அதை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு அதே மாதிரி பெருசு பெருசாக கட்டியிருப்பாங்க. பெருசு பெருசு பெருசாக அம்மனை அது என்னென்ன அங்கே எடுத்தாங்களோ சுயம்புவா சின்ன சின்னதாக அதெல்லாம் வந்து முன்னாடி இதில் வச்சுட்டு அதே மாதிரி பெருசு பெருசாக நல்லா முத்தாரம்மாவை முருகனை, அந்த முருகன்லாம் அவ்வளோ அற்புதம். அந்த அம்மாவுக்கு பின்னாடி அப்படியே முருகன் வந்து பின்னாடி பக்கம் இருப்பார். அந்த முருகனுக்கு பக்கத்தில் தான் பாம்பன் சுவாமிகள் இருக்குது. அப்போ நான் எல்லா சித்தர்களை பற்றி பேசிட்டு இருக்கிறேன், ஆனால் பாம்பன் சுவாமிகளை பற்றி பேசலை. ஆனால் பாம்பன் சுவாமிகளை பார்த்துட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்களாக என்றைக்கு எனக்கு எனக்கு வந்து இதுவாகிறீங்களோ அன்றைக்கி நான் உங்களை பற்றி பேசுகிறேன், கனெக்ஷன் வருதோ, இப்போதைக்கு நான் முருகரை மட்டும் கும்பிட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். இது எப்போ பாரு நான் சொல்லுவேன் திருப்பதி பெருமாளும் முருகரும் சொல்கிற மாதிரி அதே மாதிரி அந்த குலசை முத்தாரம்மா சாண்டி கோயிலாண்ட இருக்கிற எண்ணூர் அலன்மெண்ட்ஸில் இருக்கிற அந்த முத்தாரம்மா கோயிலில் அந்த அம்மாவுக்கு பின்னாடி முருகர் இருக்கிறாரு. அந்த அம்மாவுக்கு ரைட் சைடில் வெளியில் வெளி மண்டபத்தில் இன்னொரு மண்டபம் வச்சு அதில் பெருமாளுடைய பாதம், அந்த பாதத்தை தொடும்போது தான் ஒரு ஜில்லுன்னு அப்படியே ஒரு வைப்ரேஷன் வந்தது. அப்போ தான் பூஜைலாம் பண்ணியிருக்காங்க. அந்த பூஜைலாம் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு வேண்டுதல் வேண்டுறேன், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வேண்டுதல் வேண்டுறேன். அது வந்து நடந்தால் உங்களுக்கு நூற்றி எட்டு எலுமிச்சம்பழம் மாலை போகிறேன்னு சொல்கிறேன். ஒரு பௌர்ணமி நேரத்தில் நான் போகிறேன்.
அந்த இடத்துல வந்து ஓ அப்படியே கடல் தண்ணி போகுது. கடல் தண்ணிக்கு நேராக அந்த அம்மா இருக்கிறாங்க, குலசை முத்தாரம்மா இருக்கிறாங்க. அந்த தண்ணியில் கை வச்சுட்டே அப்போ கூட நான் கங்காதேவி போற்றின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நம்ம கனகம்பட்டி பழனிசாமி ஐயா எல்லாத்தையுமே போற்றி சொல்கிறேன். அந்த இது ஃபுல்லாக வந்து பௌர்ணமி பூஜை, குங்குமம் இது பண்ணுறாங்க, விளக்கு பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாம். அந்த சமயத்தில் வந்து நான் போயிட்டு அது கொஞ்சம் வீடியோவும் எடுத்துகிட்டு வந்து அந்த அங்கே நான் அங்கே வந்து தனித்தனியாக ஒரு நவகிரகத்துக்கான மண்டபங்கள் வந்து எழுப்பியிருக்காங்க. நல்லா தனித்தனி தனியாக அது என்னென்ன எந்தெந்த நவகிரகங்கள் எந்தெந்த சாமி என்னென்னத்துக்கு பரிகாரத்துக்குன்றதெல்லாம் கூட அது மேலேயே எழுதி வச்சுருக்கோம். அந்த மாதிரி வந்து அதெல்லாம் கூட வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அந்த லிங்க்கெல்லாம் கூட நான் வந்து இந்த வீடியோவில் கொடுக்குறேன். இப்போ இதில் முக்கியமாக என்னென்னா, இந்த நவராத்திரி சமயத்தில் நீங்கள் இந்த குலசை முத்தாரம்மாவை நூற்றி எட்டு முறையோ அல்லது ஆயிரத்தெட்டு முறையோ, இப்போ நான் சொல்கிற அறிவோ மகாகாளி வெள்ளிக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையிலேருந்து செவ்வாய்க்கிழமையோ நீங்கள் எழுத போகிறீங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் அட்லீஸ்ட் குலசை முத்தாரம்மாவை நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறையோ அல்லது ஆயிரத்தெட்டு முறையோ வாயிலேயாவது சன் பண்ணிங்கன்னா இப்போ இப்போயே தொடங்கிடுங்க, இன்றைக்கே தொடங்கிடுங்க. இதுக்கு வந்து நீங்கள் பெருசாக கலசம் வைக்கணுமா இதெல்லாம் பண்ணணுமான்னு பார்க்க தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நான் அந்த மாதிரி வந்து உருவ வழிபாடு பண்ணுறதுலேருந்து இந்த மாதிரி இந்த மாதிரி சன் பண்ணுறதுனாலையும், பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறதுனாலையும், விளக்கு தியானம் பண்ணுறதுனாலையும், ஃபோட்டோ தியானம் பண்ணுறதுனாலையும், சிலை தியானம் தியானம் பண்ணுறதுனாலையும், போற்றி போற்றி சொல்கிறதுனால மட்டுமே இன்னும் சீக்கிரமாகவே கனெக்ஷன் கிடைக்குது, இன்னும் அழகாகவே வேண்டுதல்கள் நிறைவேறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுன்றதுக்காக தான் அந்த வழியில் தான் நான் இந்த முறை என்ன பண்ணுறேன்னா, நீங்கள் சொல்லுங்கள் நூற்றி எட்டு முறையோ இல்லை ஆயிரத்தி எட்டு முறையோ சொல்லுங்கள். அப்படி கூட உங்களுக்கு சன் பண்ண முடியாதுன்னா இன்றைக்கி ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே அப்பப்போ அப்பப்போ குலசை முத்தாரம்மா போற்றி குலசை முத்தாரம்மா போற்றின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் கனவுல அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் வருவாங்க. எப்படின்னா இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த இவங்களெல்லாம் இந்த மாதிரி வேடம் தரித்து இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் ஏதாவது ஒரு உருவம் உங்கள் கண்ணில் படுற மாதிரி இருக்கலாம். இல்லைன்னா இது முத்தாரம்மானோ இல்லை முத்து மணிகளை நீங்கள் பார்க்குற மாதிரியோ, அந்த மாதிரி ஒரு மணி மாதிரி நீங்கள் பார்க்குற மாதிரி, அதுக்கு கனெக்ஷன் ஆகிற மாதிரி ஒரு விஷயத்தை நீ பார்க்குற மாதிரி, இல்லை ஒரு பர்சன் ஒரு பொம்பளை ஒரு லேடியோ அல்லது ஒரு ஆணோ யாரோ ஒருத்தர் வந்து உங்களுடைய வாசப்படியில் நின்று அது உங்களுக்கு இவங்க தான் குலசை முத்தாரம்மா தான், அந்த முத்தாரம்மா உடன் இருக்கின்ற சிவபெருமான் தான் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு உள்ளுணர்வு உணர்வு தோணும். அப்போ உங்கள்கிட்ட கனெக்ட் ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் வந்து வேண்டுதலையும் கூடவே டெய்லியே வந்து அது ஒரு நாலு வார்த்தை முத்தாரம்மா போற்றி சொல்லிட்டு உடனே உங்கள் வேண்டுதல் சொல்லிகிட்டே இருந்தீங்களான்னா அந்த விஜயதசமிக்குள்ளே உங்களுக்கு நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். அந்த பாம்பன் குமரகுருதாசரை நான் அந்த இடத்துல பார்த்துட்டு அதுக்கப்புறமா போன வருஷம் நான் வந்து ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் வந்து காளிகாம்பாள் அம்மாள் கோயிலுக்கு போகிறேன். அப்போ ஒரு வெள்ளிக்கிழமை தான் நான் என்ன பண்ணுறேன், அந்த நூற்றி எட்டு எலுமிச்சம்பழத்தை அந்த கோ மாலையாகவே கட்டியிருந்தாங்க. அந்த கோயிலுக்கு பேக் சைட்லேருந்தே வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து கொஞ்சம் கிட்ட அங்கேருந்து அப்படியே அந்த முத்தாரம்மாவுக்கு போயிட்டு அந்த மாலையை போட்டுட்டு வந்தேன். அதுவும் வந்து இப்போ அது நான் போன வருஷம் போட்டேன். ஆனால் அது வந்து நான் வேண்டினது அதுக்கும் முன்னாடி ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி.
அங்கே எடுத்து போய் போட்டேன். அந்த விஷயம் என்னென்னா, அந்த பாம்பன் சுவாமிகிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், எனக்கு இது வந்து என்றைக்கு நீங்களாக கனெக்ஷன் ஆகுறீங்களோன்னு அப்படின்னு. ஆனால் அவர் எப்போ கனெக்ஷன் ஆகுறாருன்னா, இந்த அம்மா காளிகாம்பாள் அன்னைக்கு அம்மா கிட்ட போகிறோம் பார்த்தீங்களா, அந்த முதல் நாள்லேருந்தே அவருடைய குரு பூஜை நாள். அதே மாதிரி ஒவ்வொரு வாரம் போகும்போதும் பாம்பன் குமரகுருதாசர் ஏதோ ஒரு வகையில் பக்கத்துலேயே இருக்கிற கந்தக்கோட்டன் போகிறோம், அங்கே உள்ளேயும் பாம்பன் குமரகுருதாசரோட சிலை இருக்குது. அதுக்கப்புறம் மூணாவது வாரம் திருவான்மியூருக்கே போகிறோம், பாம்பன் குமரகுருதாசர் இடமே போகிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் அவர் கனெக்ஷனில் இருந்தார். அந்த சமயத்தில் தான் நாங்கள் போயிட்டு அந்த இடத்துல போயிட்டோம். இப்போவும் அந்த ஃபோட்டோ இருக்குதா, பாம்பன் குமரகுருதாசரோட ஃபோட்டோ இருக்குதான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அந்த படம் அங்கேயே இருந்தது. நான் எப்படி அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேனோ, நீங்களா என்னைக்கு என்னை வந்து இது பண்ணீங்களோ, சித்தர்கள் எப்பவுமே நான் அப்படி தான் பார்ப்பேன், நீங்களாக வந்து என்னை வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து பண்ணால் தவிர நானாக வந்து இது பண்ண மாட்டேன். ஏதோ ஒரு காரணத்துக்கு நீங்களாவே என்னை கூப்பிட்ற மாதிரியோ கும்பிட சொல்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரணும்னு சொல்லிட்டு வரேன். அப்போது இப்போ நான் போகும்போது என்ன பண்ணுறேன், அந்த பாம்பன் குமர குருதாசருடைய ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் அவரோட கனெக்ஷன் கிடைக்குது. அந்த சமயத்தில் தான் அந்த அந்த நூற்றி எட்டு எலுமிச்சம்பழ மாலையை எடுத்து போய் போடுறேன். அந்த சமயத்துலேயும் அந்த ஃபோட்டோ அங்கே இருக்கும்போது ஜில்லுன்னு ஆச்சு உடம்பெல்லாம். அங்கே போயிட்டு அந்த ஃபோட்டோ இன்னும் அங்கேயே அந்த முருகனுடைய முன் அவ்வளோ தத்ரூபமான முருகர், ஆளுயர முருகர், அவ்வளோ தத்ரூபமான முருகர். அதுக்கு முன்னாடி இந்த பக்கம் ஒரு சித்தர், அந்த பக்கம் ஒரு சித்தர், இன்னும் கூட நிறைய சித்தர் மண்டபம் அங்கே தனியாக வேறு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு ஆறு மாதம் சுத்தமாக நான் போயிட்டு வந்த பின்னாடி நீங்கள் எப்படி மறுநாளே போனீங்கலாம் பேசிட்டு இருந்தார் என்கிட்ட அந்த ராஜேஷ்ன்ற ஒரு இதில் இதில் கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து பேசிட்டு இருந்தார். திடீர்னு ரொம்ப நாளாக அவர் கமெண்ட்ஸே இல்லாத போச்சு. அப்புறம் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க, அவர் வந்து ஒரு நீங்கள் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் அந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்து ஒரு ஆறு மாதம் கழிச்சோ நாலு மாதம் கழிச்சோ ஒரு ஹார்ட் அட்டாக்கில் தானார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த கு அந்த இவருடைய இது அது இந்த குலசை முத்தாரம்மாவுக்குன்னு ஒரு கதை இருக்குது இல்லைங்களா, அதையும் நான் சொல்லிடுறேன். அதனுடைய பிரான்ச் நீங்கள் வடக்கு பக்கத்தில் இருக்கிறீங்க, இந்த பக்கமாக இருக்கிறீங்கன்னா சென்னையில் இருக்கிற சாண்டி கோயில் முத்தாரம்மா கோயிலுக்கு போகலாம் இந்த நவராத்திரி சமயத்தில், இல்லை வேறு எப்போனா கூட போகலாம். பௌர்ணமி சமயத்தில் ரொம்ப பெஸ்ட்டு. அந்த பக்கம் சவுத் சைடு இருக்கிறவங்க நீங்கள் அந்த குலசை முத்தாரம்மா கோயிலுக்கு நீங்கள் போகலாம். இப்போ நான் வந்து அந்த முத்தாரம்மாவை பற்றி ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்லிடுறேன். இந்த முத்தாரம்மானுடைய பீடத்தினுடைய சிறப்பு என்னென்னா, முன்னாடி ஒரு காலத்தில் வியாபாரிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, தோணியில் சரக்குகள்லாம் எடுத்துன்னு போயிட்டு வியாபாரம் செஞ்சுட்டு வர்றது ஒரு வழக்கமாக வச்சுருந்தாங்க. இதில் ஒரு செட்டியார் வந்து அவருடைய மனைவி கூட குலசேகரப்பட்டின கடற்கரையில் போன போது அந்த கடல் அலையில் அவர் சரக்கெல்லாம் கடலில் போய் மூழ்கிடுது. அதில் ரொம்ப கஷ்டப்பட்ட அந்த செட்டியாரும் அந்த மனைவி என்ன பண்ணுறாங்க, சிவனை நோக்கி ரொம்ப அந்த வணங்குறாங்க. சிவனும் வந்து அவர் அவங்க மேலே இரக்கம் கொண்டு என்ன பண்ணுறாங்க, காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்து அவங்க ரெண்டு பேருக்குமே சேர்ந்து காட்சி கொடுத்து கேட்குறாரு, என்ன வேணும் வரோம் அப்படின்னு. அப்போ ஆண்டவனே, எங்களுக்கு வந்து நீங்கள் காட்சி தந்ததே எங்களுக்கு வந்து நல்லா அருள் பண்ண மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் திருமண கோலத்தில் நீங்கள், அதாவது சிவனும் பார்வதியும் நீங்கள் ரெண்டு பேரும் திருமண கோலத்தில் இதே மாதிரி பக்தர்களுக்கெல்லாம் காட்சி தரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவ்வாறே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவன் பார்வதி சொல்லிட்டு அந்த கோயில் பீடத்து மேலே காட்சி கொடுக்குறாங்க.
அந்த இடத்துல தான் இப்போ வந்து அந்த இது இருக்குது. குலசை கோயிலில் அந்த ம தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கிறது. உலகையே தன் கைக்குள்ளே கொண்டு வர அசுரபலம் கொண்ட ஒரு அரக்கன் ஒருத்தர் சிவனை நோக்கி ரொம்ப நாளாக, நான் தான் பலமுறை சொல்கிறேனே, அசுரர்கள்லாம் அப்படியே இப்போ இதுங்களை வரங்களை வாங்கி வச்சுக்குவாங்க சிவன் கிட்ட இருந்து பல வருஷமாக தவம் இருந்து. அந்த மாதிரி அரக்கன்கள் வந்து சிவனை நோக்கி பல ஆண்டுகளாக கடும் தவம் புரிகிறாங்க. சிவன் உடனே அந்த வரத்தை கொடுக்குறார். அசுரன் வந்து உடனே சிவனை வந்து கொல்ல முற்படுகின்றார். இதுதான் அங்கே பிரச்சனையே. நீ வரத்தை கொடுத்துட்டு பின்னாடி அசுரன்றதுக்கு காரணமே அதுதான். நீ வரத்தை கொடுத்துட்டியானா அவரையே காலி பண்ணுறதுக்கு தான் பார்க்கும். அசுரன்றதே அதுதான் கா சாட்சி உங்களுக்கு. அவரையே கொல்ல முற்படுகின்றான். பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க, துர்க்கையா மாறி அவனை அழிக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியினுடைய கருவாக தான் வந்து ஒரு பத்து நாள் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த சூரசம்ஹாரம்ன்றது இந்த க தேவிகளுக்கும் இந்த உக்கிர தெய் தெய்வங்களுக்கு நடக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. அந்த மாதிரி அந்த கீழே விழும் அரசு அசுரனுடைய அந்த தலையை துர்கா அம்மா வந்து சிம்ம வாகனத்தில் தான் கையில் வச்சுக்கிட்டு வராங்க. அசுரன் வந்து அசுரனுடைய ரத்தம் வந்து பூமியில் பட்டவுடன் ரத்தத்தில் அந்த ரத்தத்தின் வழியாக நிறைய இன்னும் மறுபடியும் அசுரன்கள் தோன்றி வந்துடக்கூடாது புற்றிசல் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு துர்க்கை அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அசுரனுடைய ரத்தத்தை வந்து தான் உறிஞ்சிடலாம், அதை வந்து விட்டமான பூமியில் போனால் மறுபடியும் இன்னும் பல அசுரன்கள் வந்துடுது. அதனால் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா அதை உறிஞ்சிடுறாங்க. உறிஞ்சிடு உறிஞ்சிடும்போது அந்த அம்மா அப்படியே காளி அம்மாவை காளி அம்மாவாக வந்து உருவெடுக்கிறாங்க. இந்த இதில் வந்து நிறைய எட்டு வகையான காளிகள், கருங்காளி, பத்ரகாளி, சந்தியம்மன், அங்காளம்மன், தட்டத்தி அம்மன், பரமேஸ்வரி, வீரகாளி, அறம் வளர்த்த நாயகி அப்படின்னு ஒரு எட்டு வகை காளி அம்மன்கள் வந்து இருக்கிறாங்க. இதில் இந்த வீரகாளி அம்மனுக்கு மட்டும் ஊருக்கு வெளியில் கோயில் வச்சுருக்காங்க. இப்படி பல வகையில் சிறப்பு வாய்ந்த இந்த முத்தாரம்மா தான் இந்த தசரா திருவிழா நாளில் மக்களுக்கு வந்து நிறைய அந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு நெட்டில் போய் தேடி பார்த்தா, யூடியூப்பில் போய் பார்த்தா தெரியும். அந்த குலசை கோயிலை போட்டாலே இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இந்த மாதிரி எல்லாரும் இந்த மாதிரி கெட்டப்பில் அந்த மாதிரி காளி ரூபமாகவும், இது மா சுடலை மாடன் ரூபமாகவும், க என்னென்ன அந்த உக்கிர தெய்வங்கள் இருக்குதோ, பெண் தெய்வங்கள், ஆண் தெய்வங்கள் எல்லாம் அந்த ஒரு மே இது போட்டுக்குவாங்க. அவங்களுக்கு ஒரு வேண்டுதல் அதெல்லாம் போட்டுக்கிட்டு போயிட்டு தான் அவங்கக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் அந்த பிச்சை மாதிரி கேட்டு அதை எடுத்துன்னு போயிட்டு அந்த கோயிலுக்கு கொடுக்குறது தான் ஐதீகம். குலசை கோயிலில் தசரா பண்டிகைனாலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரதோட அந்த கடவுளினுடைய வேடங்களையே அவங்க அணிஞ்சிக்கிட்டு ஊர் ஊராக உலா வர்றது, தெரு தெருவாக உலா வர்றது, காளி, ஆஞ்சநேயர், சிவன், முருகன், விநாயகர் எல்லா வேடமுமே அவங்க போட்டுக்கிட்டு வருவாங்க. இதில் வந்து இந்த வேடம் போட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பக்தர் எல்லாமே ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக தான், நேர்த்திக்கடனுக்காக தான் இப்படி போட்டுக்கிறாங்க. அந்த வேடத்தில் வந்து அது கண்டி எனக்கு நிறைவேற்றினா நான் இந்த வேடம் போட்டுக்கிறேன்னு சொல்கிறாங்க. இல்லை இந்த வேடத்தை போட்டுக்கணும், எனக்கு இந்த வேண்டுதலை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வேடத்தில் வந்து ஊர் ஊராக போய் காணிக்கை வசூலித்து அந்த கோயிலில் செலுத்துகிறாங்க. பல அவதாரங்கள் புனைந்து அப்பா அப்பனை அந்த சிவனையும் அந்த பார்வதியும் தரிசிக்கிறதுக்காக அந்த எங்கெங்கெல்லாம் போய் அந்த பிச்சையாக கொண்டு வந்தாங்களோ அதெல்லாம் காணிக்கையாக அங்கே கொடுத்துட்டு அது தசரா பண்டிகையில் அவங்க எல்லாம் கலந்துக்கிறாங்க. இதில் வந்து என்னென்னா அந்த பக்தர்கள் கூட்டம் வந்து நாளுக்கு நாள் எக்கச்சக்கமாக பெருகிட்டு இருக்குது. அதில் வந்து என்னென்னா அந்த குலசை அந்த ஒரு இதுவே வந்து அந்த விரத நாட்களே நாற்பத்தி எட்டு நாட்கள் அதுக்கு முன்னாடியே அதை போட்டுக்கணுன்னாலே அந்த அதை மாதிரி மேக்கப் போட்டுக்கணுன்னாலே அதுக்கு முன்னாடியே வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதமும் இருக்கிறாங்க அவங்களுக்கு. இதில் இல்லாமல் அந்த பூசாரிக்கிட்ட வந்து காப்பு கட்டிக்கிட்டு கட்டிக்கிறாங்க. அவங்க எந்த வேடத்தை எனக்கு கடவுள் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, உத்தரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டு அதன்படி போட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி எக்கச்சக்கமான உங்களுக்கு பலவிதமான கடைபிடிக்கும் வழி வழிகளோடு வந்து அதை தொடர்ந்து செய்துக்கிட்டு வராங்க. லாஸ்ட்டாக வந்து பத்து நாள் முடிஞ்ச பின்னாடி அந்த கடல்லையே குளிச்சுட்டு அந்த இது வந்து அந்த இதெல்லாம் முடிச்சுக்கிறாங்க, அந்த விரதத்தை முடிச்சுக்கிறாங்க. இதில் இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, குலசை ஏன் அது குலசேகரப்பட்டினம் அந்த மாதிரி இடத்துல நடந்தது, அதுக்கு குலசை முத்தாரம்மா வந்ததுன்னா, அந்த குலசேகர பாண்டிய மன்னன் அவங்க சுற்றி இருந்த சிற்றர்கள்கிட்ட போ போர் செஞ்சு வெற்றி பெற்று தன்னுடைய ஆதிக்கத்தை மதுரை முழுவதும் பரப்புனாங்க. இதில் என்ன ஆகுதுன்னா, அதுக்கப்புறமா கேரளா நாட்டை கைப்பற்றுறதுக்காக இவங்க திருவனந்தபுரம் மன்னர்கிட்ட தோற்று போகிறாங்க. அந்த சமயத்தில் வழியில் அவங்க திரும்ப வரும்போது ரொம்ப நேரம் இரவு ஆயிடுது. அந்த சமயத்தில் அங்கே இடத்துல தங்கி தூங்கிறாங்க. அப்போ அந்த பாண்டிய மன்னன் என்ன பண்ணுறாங்கன்னா, மு முன்னாடி பார்வதி தேவி தோன்றி, பாண்டிய மன்னா தூங்கிடாத, தூங்கி உன்னுடைய நாட்டினுடைய பெருமையை இழந்துடாத, ஒரு முறை தோற்று போனா என்ன, மறுமுறை முயற்சி செய்யி அப்படின்னு அருள்வாக்கு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி மறைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மன்னன் படையெடுத்து போய் மறுபடியும் அந்த கேரளாவுக்கு போயிட்டு அந்த அந்த அரசனை வெற்றி பெறுறாங்க. இதனால் வந்து அம்மன் கோயிலுக்கு வந்து வந்து பக்கத்துலேயே ஊர் அமைஞ்சிருக்கிறதுனால மன்னனுடைய நினைவாகவே அந்த மன்னனுடைய நினைவாகவே அது குலசேகரப்பட்டினம், குலசை முத்தாரம்மா அப்படின்னு இருக்குது. ஆனால் இந்த அம்மாவுக்கு வந்து அந்த முத்தாரம்மான்றதுக்கு வந்து தட்டத்தி அம்மன் சொல்லிட்டு பேரும் இருக்குது அந்த இடத்துல. ஆனால் அந்த குலசை முத்தாரம்மான்றது தான் நிறைய பேருனுடைய குலதெய்வமாக இருக்குது. இது வந்து எப்படி சமயபுரம் மாரியம்மா மாறினாலே வந்து உனக்கு உடம்புல அம்மை வந்து தானா, அது இந்த அம்மாவை நினச்சா வந்து அது சரியாக போயிடும்ன்றது, முத்து முத்தாக உடம்புல வருதுன்றதுனால அதனால தான் முத்தாரம்மா அப்படின்றது இன்னொரு விஷயம் இருக்குது. அது இல்லாமல் இன்னொரு கதை ஒன்று இருக்குது. மேல்மலையனூர் அங்காள அங்காளம்மா வந்து அந்த க குளத்தில் வந்து தன்னுடைய முத்து மாலையை கழட்டி கொடுத்துட்டு இனிமேல்ட்டு உன் பேர் முத்தாரம்மான்றாங்க. அது இன்னொரு கதை இருக்குது. இப்போதைக்கு நான் இதை சொல்லிவிட்டு இப்போ நான் முக்கியமாக வந்து நான் சொல்கிறேன்னா, நீங்கள் குலசை முத்தாரம்மாவை ரொம்ப நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து வணங்கினீங்கன்னா போற்றி போற்றி சொன்னால் போதும் சொல்லிவிட்டு அப்பப்போ உங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே போற்றி போற்றி சொல்கிறது உங்கள் வேண்டுதல் சொல்கிறது பண்ணிங்களன்னா உங்கள் கனவுல வருவாங்க இந்த இந்த விஜயதசமிக்குள்ளேயே. அப்போ வந்து சில மாற்றுதல்கள் தெரியும் உங்களுக்கு. யாரோ அந்த பேர் கொண்டவங்களோ இல்லை அந்த பேருக்கு சம்மந்தப்பட்டவங்களோ யாரோ ஒருத்தரை பார்க்குறதோ உங்களுடைய வேண்டுதல்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயத்தை நீங்கள் விஜயதசமிக்குள்ளே கேள்விப்படுறது இது ஒன்று நடக்கும் அப்படின்றத நான் நிச்சயமாக சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நான் இது சொல்கிறேன். நாளைக்கு வந்து இன்னொரு விஷயமா தில்லைக்காளி அம்மாவை பற்றி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
ஒவ்வொருத்தருமே ஒரு ஒரு சக்தி வாய்ந்தவங்க. அந்த கதைங்களை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கதையை மட்டும் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த போற்றி போற்றி சொல்லிக்கிட்டே இருந்தால் போதும். நீங்கள் பெருசாக உங்களுக்கெல்லாம் டைம் இல்லை கொலு வைக்கிறதுக்கு, நிறைய இந்த மாதிரி கலசங்களை பண்ணுறதுக்கு, புடவைங்களை கட்டுறதுக்கெல்லாம் நிறைய பேர் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் டைம் இல்லாத ஆஃபீஸ் போகிறவங்க, ஆனாலும் இதெல்லாம் விட்டு போதே, இதெல்லாம் மட்டும் நிறைய வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் அழகழகாக செய்கிறாங்களே, இதெல்லாம் நம்மளுக்கு செய்ய முடியலையேன்றவங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொல்கிற விஷயம் வந்து சும்மா அந்த கதையை கேட்டுக்கிட்டு போற்றி போற்றி சொல்லிக்கிட்டு இருந்தாலே போதுன்ற மாதிரி விஷயந்தான் இப்போ நான் சொல்லிட்டு வரேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.